பொண்ணு 4 மணிக்கு வந்துச்சு. இப்ப மணி 9 ஆகுது. கடை வேற சாத்த போறாங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல. அக்கா.
ஆ சொல்லுங்க.
வேற எதுவும் சாப்பிட வேணுமாங்கக்கா?
இல்ல இல்ல, எதுவும் வேண்டாம்.
அக்கா, இன்னும் 10 மணிக்கு கடை சாத்திடுவோங்கக்கா. இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. என்ன எதுவும் வேணுமாங்கக்கா?
இல்ல இல்ல, என் உட்பி வராரு, வந்ததுக்கு அப்புறம் நான் ஆர்டர் எதுவும் இருந்தா சொல்றேன்.
கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்கக்கா. அப்புறம் மாஸ்டர்ஸ் கிளம்பிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல இல்ல, நான் சொல்றேன். என்ன இவரு, மணி ஆகி போச்சு, இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளையே காணோம். ஃபோன் பண்ணாலும் பயமா இருக்குது, ஏதாவது சொல்லுவாரோ என்னவோன்னு.
ஏண்டா, எப்பயும் உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்ப. இல்லைன்னா அந்த பிள்ளை இங்க வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. என்ன இன்னைக்கு உன் ஃப்ரெண்டை காணா?
மீட்டிங் போயிருக்கா.
அதானே பார்த்தேன், என்னடா குட்டி போட்ட பூனை கணக்கா வீட்டையே சுத்தி சுத்தி வாரானே அப்படின்னு நினைச்சேன். இல்லைன்னா தான் இங்கிட்டு ஓடமோ அங்கிட்டு ஓடமோ கக்க பக்க கக்க பக்கன்னு இழுக்கவுமா இருப்பீங்களேன்னு கேட்டேன்.
ஏப்பா, குட்டி போட்ட பூனையே குட்டி போட்ட டயர்ல படுத்து கிடக்கும். இதுல குட்டி போட்ட பூனை மாதிரி நடக்குமா? ஏப்பா நீ வேற.
என்கிட்ட மட்டும் வாய் கிளிய கிளிய அடிங்கடா, மத்தபடி
அம்மா வந்துருச்சு, அம்மா கிட்ட எதா இருந்தாலும் கேட்டுக்க.
அப்படியே உங்க ஆத்தா பண்ணி கோத்து விட்டுருவேன் உன்னைய. அமுதா என்னடா அவ, பின்னாடி நிக்கவே இல்லை வந்துட்டான்றியா, பிச்சு விடுவேன் பாத்துக்க.
ஏம்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா.
ஓஹோ, அப்பங்கிட்டே டவுட் கேக்குற. சொல்லு சொல்லு.
எப்பா, இந்த வழுக்க உனக்கு இப்ப விழுந்ததா இல்ல எப்ப விழுந்தது?
மைசன், நானும் ஒரு காலத்துல உன்ன மாதிரி அழகா புசு புசு ஹேர் வச்சு அம்புட்டு அழகா தான் இருந்தேன். என்னைக்கு உன் ஆத்தாக்காரிய கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கு போச்சுடா என் மண்டையில இருக்க முடியும், என் வாழ்க்கையில இருந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் இவகிட்ட பாடாப்பட்டு என் மண்டையில இருக்க முடி கொட்டி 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 கடைசியில பிளே கிரவுண்டா ஆகி போச்சுடா. இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் இந்த சைட்ல இருக்கிறதும் வலிச்சு கொட்டிரும். அப்புறம் என்ன பண்றது? அமுதா, நீ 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 எப்ப வந்த?
இப்ப வந்தனா? என்னைய கட்டினதுக்கு அப்புறம் மொத்த முடியும் கொட்டி பிளே கிரவுண்ட் ஆனிச்சுன்னு சொன்னல, அதான் அந்த கிரவுண்ட்ல ஆடுறதுக்குன்னு வந்தேன்.
பாவி பயலே, உன் ஆத்தா கறி பின்னாடிதான் நிக்கிறான்னு ஒரு வார்த்தை சிக்னல் கொடுத்திருந்தா கூட வாயை சாத்தி இருப்பேனேடா. எப்படி கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறான் பாரு. இவன் புள்ள, இவன் அந்த காலத்திலேயே அப்படித்தானே, இந்த காலத்துல மட்டும் என்ன சொல்லவா வேணும்? பிறவி குணத்தை மாத்தவா முடியும்? ஐயோ.
கேரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்க, ஊர்ல எவளும் உன்னை கல்யாணம் பண்ணிருக்க மாட்டா. ஏதோ என்னைய கட்டுனதுனால உன் பொழப்பெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு வச்சுக்க, தட்டை தூக்கிட்டு நீயும் உங்க அம்மாவும் 10 வீட்டுக்கு போய் சிங்கி அடிச்சிருக்கணும். மறந்துருச்சோ? ஒரு காலத்துல கொடுமைப்படுத்தி திரிஞ்சிக்கல, அப்ப கூட உன்னை விட்டுட்டு போகாம இருந்தேன். இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்க, நீயும் உன் ஆத்தாக்கறி ஆடுன ஆட்டத்துக்கு ராத்திரி தூங்கும்போது அம்மிக்கலை தூக்கி தலையில போட்டு என்னைய கட்டுனதுனாலயாவது உன் மண்டை பிளே கிரவுண்டா தான் அனுச்சு.
போயிருப்பாங்க.
இந்நேரத்துக்கு வேற யாரையோ கட்டியிருந்தேன்னு வச்சுக்க, உன் போட்டாவுக்கு மாலைய போட்டு பூ தூபம் காட்டியிருப்பாங்க.
அம்மா விடுமா விடுமா, ஏதோ மனசுல இருக்க கஷ்டத்தை புலம்பிட்டாரு.
டேய் படுபாவி பயலே, நான் நல்லா பண்றனோ இல்லையோடா, நீ என்ன வச்சு நல்லா பண்ற.
ஆமா ஆமா, இவருக்கு மட்டும் தானே மனசுல கஷ்டம், ஏன் எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்ல? இவருக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா அங்கேயும் இங்கேயும் குவாட்ரு கீட்டுருன்ட்டு ஓடுறாரு. எங்க கஷ்டத்துக்கு நாங்க எங்க போறது? இருக்கட்டும், கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி மாப்பிள. நான் பாட்டுக்கு எங்கிட்டாவது கிளம்பி போயிருவேன். வீட்டுக்கு வந்த மருமவா உனக்கு கஞ்சி ஊத்துவா.
எம்மாடி அமுதா குட்டியே, இன்ன வரைக்கும் மாமன் சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தா லுல்லுலாக்கி, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கடா தங்கம்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். நீ புதுசா ஒன்று எனக்கு காது குத்த வேணாம், சரியா? ஏற்கனவே குத்தி இருக்குது. எடுபட்ட பையன், இவனுக்கு பாவனு போனா போதுன்னு வாழ்க்கையை கொடுத்தா இவன் என்கிட்டயே ஏகத்தால பேச்சு பேசுறானா?
டேய் சந்தோஷமாடா உனக்கு இப்ப சந்தோஷமா? எப்படி கோத்து விட்டு வேடிக்கை பாக்குற பயலே? இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அனுபவிப்பட, சேர்த்து வச்சு அனுபவிப்ப. உன் ஆத்தா கறியாவது ஒரு மடங்கு தான் உனக்கு. பாரு, உங்க ஆத்தா மாதிரி 3 மடங்குல தாண்டா பொண்டாட்டி வருவா. அவ கூட நீ மல்லு கட்டுற கட்டுல பாருடி மாப்பிளே, எனக்காவது இத்தனை வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா தான் முடி கொட்டுனுச்சு. அவ வந்து ஆடுற ஆட்டத்துல உன் மண்டையில இருக்க மொத்த மசுரும் கட்ட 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 கட்டன்னு கொட்டி பாரு என்ன கதிக்கு ஆக போறேன்னு.
எம்மா.
ஏய் இப்ப எதுக்குடா அவளை கூப்பிடுற? இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுற?
என்னடா
டேய் கம்முனுடா, முதல்ல கொடுத்த குடுக்க காது கொய்யினுது, மறுபடியும் குடுக்க வச்சிடாதடா.
எம்மா, அப்பா உன்னை டைவர்ஸ் பண்ண போறாராமா.
முடிச்சு விட்டான்டா, முடிச்சு விட்டான்.
என்னை டைவர்ஸ் பண்ணிவிட்டு சோத்துக்கு சிங்கி அடிக்க சொல்லு.
இருடா இரு, என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாது பாரு.
அம்மானு நீ அப்புறம் எதுக்கு வீட்ல இருக்க? புள்ள இன்ன வரைக்கும் வெளிய போயிட்டு வீட்டுக்கு வராம இருக்கறா? நீ எதுக்கு அம்மானு வீட்ல இருக்கேன்னு கேக்குற உன்னைய?
எங்க அவ எங்க போறேன் எங்க வரேன்னு என்கிட்ட என்ன சொல்லிட்டா போற? எப்பயுமே போவா, அவ பாட்டுக்கு வந்துருவான்ட்டு இருந்தீங்க.
இது நீ பைத்தியமா இல்ல பைத்தியக்காரமே நடிக்கிறியா? ஒரு வயசுக்கு வந்த புள்ள வீட்டை விட்டு எங்கிட்டாவது வெளிய போறானே, எங்க போற எங்க வரேன்னு கேட்கணும். அவ தான் தாய். அதை விட்டுட்டு எங்கிட்டு வேணாலும் போயிட்டு வருவானே, என்ன இது பழக்கம்? கல்யாண பேச்சு வேற பேசி முடிச்சாச்சு. இப்ப எங்கிட்டாவது போய் ஏதாவது ஒண்ணா என்ன பண்றது?
இல்லைங்க, எங்கிட்டு போனாலும் வந்துருவான்னு தான்.
இப்ப மணி எத்தனை? 9:30 ஆகுது. இன்ன வரைக்கும் புள்ள வீடு வரல. உனக்கு அது புரியுதா புரியலையா? இல்ல மற மாட்டையா நீ?
ஏங்க
அப்பா என்ன இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? 10 தெரு கேக்குது போங்க உங்க சத்தம். ஏக்கா நீ வேற. ஏன்டா என்ன ஆச்சு? லைலா இன்னைக்கு வெளிய போயிருக்கா. எங்க போயிருக்கான்னு கேட்டா இது சொல்லவும் மாட்டேங்கிறா. எனக்கு தெரியாது, போனா போனோனே வருவான்னு பார்த்தா இப்ப மணி 9:30 ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் புள்ள வீடு வரல.
உள்ள வீடு வரலையா? என்னையா சொல்ற?
ஏக்கா நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, நேத்து அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்க போற பையனை பார்க்கணுன்னா போனோம் வந்தோம், சரியாயி போச்சு. இன்னைக்கு என்கிட்ட சொல்லாம எதுவும் போயிருக்கலாம் என்னமோ தெரியலையே.
அது மாப்பிள்ளைய பார்க்க போனாளா? நேத்து என் கூட வந்தாப்பா மாப்பிள்ளைய பார்க்கணும்னு. இன்னைக்கு எதுவும் சொல்லிட்டு போகலையே. சொல்லியிருந்தா நான் வேணா கூட போயிருப்பனே. பாத்துக்க, என் அக்காவுக்கு தெரியறது கூட உனக்கு தெரியல. ஏங்க அவ எங்க போறேன் எங்க வரேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போகலன்ற அப்புறம் பேசுனா என்ன அர்த்தம்? கொஞ்ச நேரம் வாயை மூடு, திருப்பி பேசாத. ஒரு வார்த்தை சொன்னா புரிஞ்சுக்க, வாய்க்கு வாய் ஆடாத. முதல்ல சொன்னா நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கோம்னு புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு வாய்க்கு வாய் வாய்க்கு வாய்னு அடிச்சு அப்புறம் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. அந்த மாப்பிள்ளை பையனுக்கு போன போடு. போன போட்டா எங்க இருக்கா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். எப்படியும் அந்த தம்பி கூட தான் இருப்பா. எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அந்த குடும்பத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? சரி கோவப்படாதடா. போயிருந்தா என்ன கட்டிக்க போறவங்க கூட தானே போயிருக்கா. வருவா வருவா.
அக்கா மறுபடியும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, மணி 9:30 ஆகி போச்சுக்கா. அரை மணி நேரம் தான் இருக்கு.
இல்லைங்க அவர் வந்துருவாரு.
ஓகேங்கக்கா.
ஷோ என்னடா இது, வெயிட்டர் வேற வந்து வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போறான். இவர் ஆளையே காணுமே.
வாப்பா வந்து உட்காரு. ஃப்ரெஷ்அப் ஆயிட்டியா?
ஆ ஆமாங்க மேம்.
வீட்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி பேசுனியா?
ஆ அப்போவே அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு வந்துட்டுருக்கோம் அப்படின்னாங்க.
ஓ ஓகே ஓகேம்மா. ச்சே,
என்ன அவங்களோட அவங்க அம்மா தான் ரொம்ப அழுதாங்களாம்.
யாரு சரவணனோட அம்மாவா?
ம் ஆமாங்க.
ஆனால் உண்மையை சொல்ல போனோம்னா சரவணன் மேலே அவங்க ரொம்பவே உசுரே வச்சுருந்தாங்க. நான் கொஞ்ச நாள் அவங்க வீட்டில் இருந்தேன்ல, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பார்த்துக்குவாங்க, செய்வாங்க, வைப்பாங்க.
ஆமாம், சின்ன வயசுலேயே வந்து எங்களுக்கு பழைய சோறு மிஞ்சி போன சோறு தான் போடுவாங்க. அவங்க எல்லாமே வந்து கடையில் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி தான் வாங்கி சாப்பிடுவாங்க.
சரி விடு, ஒரு நாள் ஒரு தடவை கெட்டாலும் மறுபடியும் கெட்டு போகணுன்றது இல்லைல்ல. அன்னைக்கு நீங்கள் அவ்வளோ கஷ்டப்படவும் தான் இன்னைக்கு உன் கை நிறைய நீ சம்பாதிக்கிற, எல்லாமே பண்ணுற.
ஆனால் உண்மையான காரணம் என்னென்னா என் அண்ணி தான். ஏன்னா என் மனசில் படிக்கணுன்ற ஆசை இருந்துச்சு. பெரியம்மா வந்து நாங்கள் படிக்கக்கூடாது நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் என் அண்ணி தான் இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன்றதுக்கு காரணமே அவங்க தான். இப்பயும் நான் எந்த மூலைக்கு போனாலும் அந்த நன்றி மட்டும் என்றைக்கும் மறக்கவே கூடாது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள நான் அந்த பெரியம்மான்ற வார்த்தை சொல்லக்கூடாது. அவங்க வந்து என் அம்மாவுக்கு அப்புறம் ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருந்து எங்களை வளர்த்துருக்கணும். ஆனால் வளர்க்கலை, சிறிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலை. ஆனால் நாங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்றது மட்டும்தான் நினச்சாங்க. ஆனால் அவங்க இன்னத்துக்கும் வந்து சொந்தக்காரவங்க தான். அப்பா வகையிலையும் சொந்தம், அம்மா வகையிலையும் சொந்தம். ஆனால் என் அண்ணி அப்படி கிடையவே கிடையாது. என் அண்ணி யார் என்னன்னு கூட தெரியாது. ஒரே ஒரு தடவை தான் பேசுனாங்க, பார்த்தாங்க. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த அம்மான்ற ஸ்தானத்துலேருந்து என் அண்ணி ஒரு நாளும் மாறினதே கிடையாது.
ஏய் ஏய், எதுக்கு அழுவுற?
இல்லைங்க மேம், ஒரு அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு ஒருத்தவங்க அம்மா ஸ்தானத்தில் நின்று ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு 2 பசங்க இருக்குதுங்க. அந்த 2 பசங்களுக்கும் என்ன மாதிரி பண்ணுறாங்களோ அதை விட 100 மடங்கு எனக்கு பண்ணுறாங்க. என் அண்ணன் என் கூட பிறந்தவன், அதனால என் அண்ணன் எனக்கு செய்கிறான்றது பெரிய விஷயம் இல்லை. அண்ணி வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட கிடையாது, வேற ஒருத்தவங்க வயிற்றுல பிறந்து வந்தவங்க. அவங்க எங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இன்னமும் என் மாமாவும் அப்படிதான். என் சாமி மாமாவும் சரி, எங்கள் மகா அண்ணியும் சரி, 2 பேருமே எனக்கு அம்மாவாகவும் அப்பாவாவுமே ஒரு நல்வழி காட்டுறதுல அவங்கள தவிர வேற யாருமே கிடையாது.
என் வாழ்க்கையில் நான் எந்த மூலைக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் இவங்களுக்கு என்றைக்கு நன்றி விசுவாசமாக மட்டும்தான் இருக்கணுன்றது மட்டும்தான் யோசனையே.
சரி சரி, நம்ம இப்போ வெளியே வந்திருக்கோம், இப்போ எதுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாமே? விடு விடு, அதை பற்றி விடு.
இல்லை மேம், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியாது. ஊரில் உள்ள பார்க்குறவங்க எல்லாருமே அண்ணனையும் அண்ணியும் சொல்கிறது என்னென்னா, தங்கச்சியை எப்படி படிக்க வச்சான், வேலைக்கு போக வச்சு இப்போ சம்பாதிக்கிற காசெல்லாம் வாங்கிட்டு தான் ரெண்டு பேரும் இந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையே கிடையாது. என் அண்ணியும் அண்ணனும் என்னைக்கு நான் முத முதல்ல சம்பளம் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு தெரியாமல் ஒரு சேலையும் ஒரு துணியை எடுத்து கொடுத்தேன். அது மட்டும்தான் நான் அவங்களுக்கு செஞ்சது. மற்றபடி எதுக்காகவுமே என்கிட்ட காசை வாங்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கோ, உன் கல்யாணத்துக்கு தேவைப்படும், உனக்கு தேவையானதை செய்கிறதுக்கும் நாங்கள் இருக்கோம். அப்படி இருந்தாலும் நீ போகிற வீட்டில் யார் கையும் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் எனக்காக இப்போலேருந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உறவெல்லாம் கிடைக்க நல்லா கொடுத்து வச்சிருக்கணும். நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அம்மா பாசத்தை உணரல, ஆனால் என் அண்ணிக்கிட்ட மட்டும்தான் உணர்ந்திருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், அவங்கள நல்லா வச்சுக்கணும் மேம். அது மட்டும்தான். இன்றைக்கி நாங்கள் வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்னாடி என் அண்ணனும் அண்ணியும் வாழ வைக்கணும். அது மட்டும்தான் என்னோட ஆசையே.
பரவாயில்லடா, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் சரி, உன் ஃப்ரெண்டு அரவிந்துக்கும் உனக்கும் எது சண்டையா?
இல்லை மேம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
என்கிட்ட சொல்லு, அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்.
இல்லை மேம், அதெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டையெல்லாம் போட்டுக்க மாட்டோம்.
பஸ் ஸ்டாண்டில் நான் பார்த்தேன், அவன் உன்கிட்ட வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வாங்கிக்க வாங்கிக்கன்ற, நீ வேண்டாம் வேண்டான்னு ஓவராக பண்ணிட்டு இருந்த. என்னன்னு சொல்லு.
அது
எனக்கு என்னமோ தோணுது, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு மாதிரியே எனக்கு ஒரு சில நேரம் தோணுது, ரெண்டு பேரும் விரும்புகிற மாதிரியே தோணும். என்ன, ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்கா?
என்ன மேம் நீங்களே போய் இப்படி பேசுகிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேம். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறது வரதா இருந்தாலும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம். உங்களுக்கே தெரியும்ல. அதுவும் இல்லாமல் பெரியம்மா அந்த லேடி வீட்டில் இருக்கும்போதுமே சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படும் போது அரவிந்த் தான் எனக்காக நான் பசியோடு இருப்பேன்னு ஒவ்வொன்றையும் தெரியாமல் தெரியாமல் கொடுப்பான். அதுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான். அதனால அது பெருசாக தெரியல. இப்போ அவனுக்கு வேற கல்யாணம் வேற ஆக போதா, இந்த நேரத்தில் வந்து அவன் கூட நான் கொஞ்சம் க்ளோஸாக இருந்தால் வர பொண்ணுக்கு வருத்தப்படுவாங்கல்ல, அதனால தான் கொஞ்சம் நம்ம தள்ளி இருக்கிறதே நல்லதுன்னு நான் கொஞ்சம் பேசாமல் இருக்கேன். அவ்வளோதான், வேற ஒன்றும்லாம் இல்லை.
ஓஹோ, சரி சரி. அலைன்ஸ் பார்த்துட்டாங்களா?
ஆ, பார்த்துட்டாங்க.
சரி சரி. நாங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நினச்சோம் எப்படி இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணுவாங்க பாருன்னு பெட்டெல்லாம் கூட கட்டினோம். கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு.
என்ன மேம் இப்படி பேசுகிறீங்க? அவன் என் ஃப்ரெண்டு மேம்.
ம், ஓகே ஓகே.
இல்லைங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன். லைலா என் கூட எல்லாம் இல்லையே. அங்கேயே இல்லையா? ஷோ, என்னப்பா சொல்றீங்க? புள்ள இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல. எங்க அத்தையை கேட்டா உங்களை தான் பார்க்க வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதனால தான் ஃபோன் பண்ணேன். சரி சரி, ஆமாம், கொஞ்சம் நீங்கள் வருத்தப்படாமல் இருங்க. எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, லைலா என்னை பார்க்கறதுக்கு ஹோட்டலுக்கு வரேன்னா அப்புறம் நானும் வேற இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன், ஒரு சின்ன வேலை இருந்ததுனால, அதனால ஞாபகமே இல்லை. சரி, நான் எதுக்கும் அங்கே போய் பார்க்குறேன். ஏங்க ஏங்க.
என்ன சரோசா?
ஏங்க, இந்த பையன் இறந்ததை நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னத்த நினைக்க சொல்ற?
ஏங்க, ஒரு காலத்தில் நான் சாமி கிட்ட வேண்டினேன்ல, என் புள்ள வாழ்க்கையை கெடுத்தவங்களுக்கு நீ கூலி கொடுத்தே ஆகணும்னு. இப்போ சாமி அவனுக்கு கூலியை கொடுத்து பிடிச்சி. அதை நினச்சா மனசு ரொம்ப சங்கட்டமாக இருக்குங்க.
இதுல என்ன பண்ண முடியும்? அவன் அவங்க பண்ற பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் கடவுள் கணக்கு எழுதிக்கிட்டே தானே இருப்பாரு. அதுக்கேத்த அப்படிதான் நடக்கும்.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ள வாழ்க்கையை அழிச்சாங்க வச்சாங்க, இருந்தாலும் இன்னைக்கு நம்ம புள்ள நல்லா இருக்கா, அவன் மனசுக்கு நல்லா இருக்கா. ஆனால் இந்த பையனோட வாழ்க்கையே போச்சேங்க. இன்னைக்கு வாழ்ந்தானான்ற இதே தெரியாத அளவுக்கு போய் சேர்ந்துட்டானேங்க.
இதுக்கு தான் சொல்றது, நமக்கு மனசு வருத்தமாவே இருந்தாலும் கடவுள்கிட்ட போய் சொல்லக்கூடாதுன்னு. நம்ம சொன்னோம்னா அப்புறம் அதுக்கேத்தாப்புல கண்ணீருக்கு விட சொல்லி தானே ஆகணும்.
ஆமாங்க, இப்போதான் கடவுள் இருக்காருன்னு எனக்கே தெரியுது. ஒரு காலத்தில் என்னடா என் புள்ள வாழ்க்கையே இப்படி போய்கிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லி எத்தனை நாள் கடவுளை நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் நடக்கிறத நினச்சா எப்பா கடவுள் இருக்காருன்னு தாங்க தோணுது.
சரி விடு, என்ன பண்றது? அவங்கவுங்களுக்கு கடவுள் தலையில எழுதியிருக்கப்படி தானே நடக்கும்.
அடுத்து அந்த தங்கம் என்ன ஆனான்னு தெரியல.
அவ என்ன ஆனாவ நமக்கு என்ன?
அந்த பையனுக்கு ஆனதுக்கு பதிலாக அவளுக்கு ஏதாவது ஆயிருக்கணுங்க. அப்பதான் என் மனசாவது கொஞ்சமாவது ஆறுதல் அடைஞ்சிருக்கும். கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுனா ஏதோ இவ பணக்காரி மாதிரியும் நம்மளாம் காசு பணத்துக்கே தொண்ணாந்துட்டு நிக்கிறவங்க மாதிரியும் என்னென்ன பேச்சு பேசுனா. இன்னைக்கு நம்ம வீட்டில் இல்லாத காசா இல்லை நம்ம வீட்டில் இல்லாத இதா? இன்னைக்கு எதுக்கு நம்ம குறைச்சல் இருக்கோம்? தண்ணிக்கு குறைச்சலா, சாப்பாட்டுக்கு குறைச்சலா, உடுத்துற உடைக்கு குறைச்சலா? என்னைக்கு இருக்குன்னு சொல்லி ஓவரா ஆணவத்தில் ஆடக்கூடாது. இருந்தாலும் இல்லைனாலும் ஒரே மாதிரி இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, அவளுக்கு எல்லாம் இருந்தும் கை கெட்டினது வாய் கெட்டாத கதையாவில் இருக்கிறா. எல்லாமே இருந்தும் இல்லாத மாதிரி அனுபவிக்க முடியாம தானே கிடக்குறா.
அவங்கவுங்க செய்யற பாவம் புண்ணியம் அவங்கவுங்கள வருத்தனமா செய்யும்.
ஆனா அவளுக்கெல்லாம் இன்னும் இருக்குங்க, இன்னும் இருக்கு. அதெல்லாம் அனுபவிச்சு தான் போய் சேருவா பாருங்க.
அவளே போய் 13 வருஷம் ஆயிப்போச்சு. இப்ப எதுக்குமா அந்த பேச்சு?
13 வருஷம் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் வாங்கின காயம் என்னைக்கு மாறாது இல்லைங்க.
அது என்னமோ தெரியல, ஒருத்தர் பண்ற நல்லதை ஒரு நிமிஷத்துல மறந்துடுறோம். ஆனா ஒருத்தர் பண்ற கெட்டது மட்டும் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டிக்கிறோம். என்ன மனுஷ வாழ்க்கையோ போ.
அதுவும் சரிதான்.
சரி தூங்கு, காலையில நேரங்களமே எந்திரிச்சு பாலை வேற கறக்கணும்.
லைலா, என்ன லைலா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்டுல இல்லாம
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
என்ன பண்ணிட்டு இருக்க நீ இங்க?
உங்களை எத்தனை மணிக்கு வர சொன்னேன், உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் வரவே இல்லைல்ல கடைசி வரைக்கும்.
ஏம்மா எனக்கு வேலை இருக்குன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்ல.
உங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி நம்ம மீட் பண்ணணும்னு சொன்னதுக்கு பார்க்கலான்னு சொன்னீங்கல்ல நீங்கள், அதனால தான் நான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன்.
ஏம்மா பார்க்கலான்னு சொன்னா டைம் எதுவும் கிடைக்குதான்னு பாப்போம்னு சொன்னேன். நான் வந்து உடனே உன்னை பார்க்கலான்னு நான் சொல்லல, புரியுதா? அது மட்டும் இல்ல, நீ வீட்டுல வேற சொல்லாம வந்துட்ட போல இருக்கு. உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா எனக்குமே ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் திடீர்னு வந்தா அங்க கடையை பூட்டிட்டாங்க, அந்த அக்கா இப்படிதான் போயிட்டு இருக்காங்கன்னு அந்த பையன் சொன்னான். அதனால தான் நான் வேக வேகமா வந்தேன். நீ வாரேன் வந்து இப்படி உட்காந்துருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஏற்கனவே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாதான் நீங்கள் திட்டுறீங்க, அதனால தான் சரி நீங்கள் வருவீங்கன்னு பார்த்தேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்க்கலான்னு சொன்னீங்கல்ல, அதனால தான்.
ஏம்மா அதுக்குன்னு இப்படி 10 மணி வரைக்குமா உட்காந்துருப்ப? கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுனாலே ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
அதுக்கும் தான் சண்டை வருது.
ஓ லைலா, நீ படிச்சிருக்கியா என்னன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு விஷயம்னா புரிஞ்சுக்கோ, உன்னோட நிலையை மட்டும்தான் நீ யோசிக்கிற, எனக்குன்னு ஒரு நிலை இருக்கு, அதை புரிஞ்சுக்கோ. ஏன்னா நான் வந்து அங்கேயும் வேலை செஞ்சுட்டு வரேன், எனக்கு வீட்டுக்கு வந்தோடனே பல டென்ஷன்ல வர்றது அப்படியே மறந்துட்டேன். இதுல நீ வேற இங்க வந்து உட்காந்துருக்கன்ற எனக்கு ஞாபகமே இல்லை சுத்தமா. நீ வீட்டுல தான் இருக்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், கடைசியில பார்த்தா இப்படி. சரி வா, முதல்ல வண்டியில ஏறு, வீட்டுக்கு போவோம்.
என் மேலே உங்களுக்கு கோவமா?
கோவம்லாம் இல்லம்மா, வண்டியில ஏறு.
நான் ஒரு ஷார்ட் டெம்பருங்க, எனக்கு சடனாக எப்படி கோவம் வருதுன்னே தெரியாது. எதை பற்றி நான் யோசிக்கிறதும் இல்லை, திடு திடு திடுன்னு எதையாவது ஒன்று பேசிப்பிடுவேன். அதனால தான் இப்படி ஆயிடுது. மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் கரெக்டாக இருக்கேன்.
சரி ஓகே, வா வண்டியில ஏறு.
நானும் ஏதோ கோவத்தில் நிறைய வார்த்தையை விட்டுட்டேன்.
இதெல்லாம் நான் எப்பயோ மறந்துட்டேம்மா, வண்டியில ஏறு வா. இன்னொரு தடவை இந்த மாதிரி வராத லைலா. வர மாதிரி இருந்தா வீட்டில் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டாவது வா. நீ பாட்டுக்கு சடனாக கிளம்பி வந்துடுற, அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ சொல்லாமல் வந்ததுனால எனக்குமே ரொம்ப பதட்டமா போச்சு.
ம் ஓகே.
காலம் வேற கெட்டு போய் கிடக்குமா, ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம பெத்தவங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
ம்.
அப்புறம் வேலையில ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுட்டு அப்புறம் குத்துது குடையுதுன்ற மாதிரி ஆயிடும். நீ பையன் கிடையாது, பொண்ணு. அதுவும் நேரம் கட்ட நேரத்தில் இப்படி எல்லாம் தனியாக வரக்கூடாது. எல்லாம் வர மாதிரி இருந்தாலும் என் வீட்டில் ஒருத்தர்கிட்டயாவது இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும். என்ன சொல்றதுனே தெரியல. பெரியம்மானா கட்டி பிடிச்சிட்டு இப்படியெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி பேசி பார்த்ததே இல்லை. அவங்களும் உள்ளேயே இருந்து ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்க போல இருக்கு.
இருக்காதா? உள்ள கொண்டு போய் வச்சு இவங்களுக்கெல்லாம் கலாடம் கட்டுனா தானே குடும்பம்னா என்னென்று புத்தி வருது.
அப்படி சொல்லாதீங்க அத்தை. சின்ன வயசுல எங்களுக்கு செஞ்ச பாவத்துக்கெல்லாம் இப்போ நாங்கள் ரொம்ப அனுபவிச்சுட்டேன்ப்பான்னு சொல்லிட்டு ஒரே அழுக. இந்த நாங்கள் இவ்வளோ பாவம் பண்ணி இவ்வளோ பண்ணதுக்கும் இந்த குடும்பத்தை நீ தான் தூணா இருந்து பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிடிச்சிக்கிட்டு ஒரே ஆளுக. அதுவும் இல்லாம முத்தெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை.
பாவம் பண்ணும்போது மொத்தமாக சேர்த்து பண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் அதனோட விளைவுன்னு ஒன்று இருக்குன்றதை யோசிக்கிறது இல்லை. பின்னாடி அது நமக்கு வந்து சேருன்றதை யோசிக்கிற எவனுமே தப்பு பண்ணுறதுக்கு யோசிப்பான். யோசிக்காமல் எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஆ, யாருக்கு அதனால என்ன லாபம்? ஒன்றும் இல்லை.
அதான் சொல்லுவாங்களம்மா, வாழ்ற காலத்துல ஒருத்தனுக்கு நல்லது பண்ணலைனாலும் சரி, கெட்டது பண்ணாம ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லதுன்னு. அந்த மாதிரி இருந்துட்டாலே எந்த பிரச்சனையும் வராது யாருக்கும். ஆனா அதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அவன் எப்படி நம்மளை விட நல்லா இருக்கலாம், அவன் எப்படி நம்மளை விட இப்படி இருக்கலாம், அதை தான் யோசிக்கிறாங்களே தவிர அவன் கஷ்டப்படுறது மட்டும் அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி விடுங்கப்பா, அவள் புத்தி அவ்வளோதான்றது நமக்கு தான் தெரியுமே. என்ன அந்த பையனை தான் கடைசியில் ஒரு வாட்டி பார்க்க முடியல, முகத்தையாவது பார்த்துருந்துருக்கலாம்.
அண்ணே முகமெல்லாம் முதல்ல மாதிரிலாம் இல்லை, சுருங்கி போயிருச்சு. ரொம்ப இதாக தான் இருந்தான், பார்க்கவே ரொம்ப சங்கட்டமா போயிருச்சு த.
ஐயோ கடவுளே, எப்படி இருந்த பையன் சின்ன வயசுல பிறந்து இப்படி கையில் கொடுக்கும்போது அப்படியே தமிழ்நாட்டுக்காரன் பையன் மாதிரியே இருக்க மாட்டான். ஏதோ இங்கிலீஷ்காரங்க மாதிரி இருப்பான். அப்படியே செவ செவ செவன்னு அப்படியே சுண்டி விட்டா ரத்தம் வரும். அப்படி ஒரு அழகு அந்த முகமே. ச்சே, இனி அந்த முகத்தை வாழ்நாள் முழுக்க பார்க்கவே முடியாதுன்ற போது தான் மனசு கம்பிட்டு சங்கட்டமாக இருக்கு. தூக்கி வளர்த்த எனக்கே இம்பிட்டு கஷ்டமா இருக்குன்னா பெத்தவ அவ ஆயிரம் தான் அவளோட புத்தி சரியில்லைனாலும் பையனை பறி கொடுத்தவ மனசு எப்படி பாடா படும். ஐயோ நினைச்சு பார்க்க முடியலப்போ.
பாவம் அத்தை பெரியப்பா, அவரும் வாழ்ற காலத்துல எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா இருப்போங்க.
அதுவும் உண்மைதாயா, அதுவும் உண்மைதான். என்ன பண்றது, சின்னவன் தான் ஆசைப்பட்டான் உங்க அம்மாவை கட்டிக்கணும்னு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் கல்யாணமே வேண்டாம், எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம், என் தம்பியும் என் அக்காவும் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி வாழ்நாள் முழுக்க எங்களுக்காகவே ஓடா உழைச்சி தேஞ்சான் இந்த பையன். அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் சரி ஒரே வீட்டில் கட்டி கொடுத்தா அண்ணன் தம்பி பிரிய மாட்டாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு யோசிச்சு தான் அவளை வீட்டுக்கு கட்டிக்கிட்டு வந்ததே. ஊரில் அடுத்தவங்க தான் நம்மளை பிரிப்பாங்கன்னு சொல்லி ஒரே வீட்டுக்குள்ளே கட்டுனா ஒரே வீட்டுக்குள்ளே உள்ளவ அவங்கள அழிக்கணும்னு நினச்சா என்ன பண்ணுறது போ. ஊர் உலகத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம குடும்பம் தான் பாடமாக விளங்கி போச்சு.
அப்புறம் பெரியம்மா தான் கேட்டாங்க, நம்ம முத்துக்கு கல்யாணம் ஆகி போச்சு, செல்வியை தான் கட்டி கொடுத்துருக்குன்னு. போட்டோவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. போட்டோ எதுவும் கொண்டு போகலை. சரி, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா நிற்க வச்சு இந்த கல்யாண போட்டோ இருக்குல்ல, அதையாவது அனுப்பி வைக்கணும்.
பாவண்டா இங்கே கிடக்குறான். நம்மளாம் இங்கே ஒன்று பண்ணா ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒன்றா சேர்ந்து ஒன்றா இருக்கும். அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டா, ஏதோ புரியாமல் தெரியாமல் பண்ணி தொலைஞ்சிட்டா. இருந்தாலும் பிள்ளையோட கல்யாணத்தையாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா. ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையிலையும் அந்த சந்தோஷன்றதே அவளுக்கு இல்லை. இந்த போட்டாவையாவது அனுப்பி வைங்க. அவள் தான் கெட்டெண்ணம் பிடிச்சவளா இருந்தான்னு நம்மளும் அதே மாதிரி இருந்தோம்னா அவளுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
ம் ஆமா அத்தை, அந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆனால் உள்ளே போனதுக்கு முதல்ல இருந்து அந்த கோபம், ஒருத்தர் அந்த பார்க்குற பார்வையிலே தெரியும், அவங்க யாரையுமே எல்லாத்தையுமே இலக்காரமாக பார்ப்பாங்க, யாருக்கிட்டையும் மரியாதை கொடுத்து பேச மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. என்ன நான் உமாவை வந்து அம்மா பொண்ணு கேட்க போனப்பயே தட்டெல்லாம் தூக்கி அடிச்சாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ கூட ஞாபகம் வச்சு பேசுறாங்க. அன்னைக்கெல்லாம் உன்னை அப்படி பேசினேன்ப்பா, அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாதுன்னு. ஆனால் இன்னைக்கு உமாவை நீ நல்லா வச்சுக்கிறேன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கியா அப்படின்லாம் பேசுனாங்க. அதெல்லாம் நினைக்கும் போதே உண்மையா திருந்திட்டாங்க போலதான் இருக்கு.
ம், சரிப்பா சரிப்பா.
ஏன்னா அன்னைக்கு தான் அம்மா அப்படிதான் போன வாரத்துல இந்த மாதிரி தான் கனவு கண்டு அவங்க மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சந்தோஷ் கிட்ட வந்துட்டு சண்டை போடுறாங்க, உன் குடும்பத்தை அழிச்சிருவேன் அப்படி இப்படின்னு பேசுறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்துச்சு. ஏமா அதெல்லாம் கனவுமா பலிக்காது அப்படின்னு சொன்னேன். கடைசியில பார்த்தா இவங்களை நிஜமாவே பாப்போம்னு நினைச்சு பார்க்கல. ஆனா கனவுல வந்ததுக்கும் இதுல நேர்ல நடந்ததுக்கும் அப்படியே இதா இருக்கு.
சரி சரி, இதே பற்றி பேசிக்கிட்டு இருந்தா மணி தான் ஆகும். வந்ததுலேருந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. உடம்பு அலுப்பு வேற இருக்கும். எல்லாரும் படுங்க, பாய விரிச்சு விட்றேன்.
மகா ஒரு துளி தூக்கம் இல்லை. நேத்து இங்க இருந்து கிளம்பி போனதுதான், முந்தா நேத்து நைட்டு தூங்குனதுதான். நேத்தும் தூக்கம் இல்லை, இன்னைக்கும் தூக்கம் இல்லை. சரி பாய விரிச்சு விடுங்க, எல்லாரும் படுப்போம். மற்றது காலையில எழுந்திரிச்சு பேசிக்கலாம்.